Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான சுவையான டிஷ்ஷு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக சுவையாக நம்மளுக்கு வந்து குழம்பாகவும் வச்சுக்கலாம், இது பொரியலாகவும் தொட்டுக்கலாம். நம்மளுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காயில் எண்ணற்ற சத்துக்கள் கொட்டி கிடக்கு, அதில் ஏராளமாக இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபினே நல்லா நம்மளுக்கு இதாகும். அது மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இது வந்து முருங்கைக்காய் நம்ம ரெகுலராக சாப்பிட்டோம்னா சரியாயிரும். நான் இதுக்கு ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நம்ம என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதை ஊற்றிக்கோங்க. அடுத்தது நம்ம கடுகுளுந்த ஒரு பருப்பு போட்டுக்குவோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு வெடித்து வரணும். ஒரு நாலு வரமிளகாய் போட்டுக்கோங்க அதோட. அடுத்தது காஞ்ச க பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா தாளிச்சுக்குவோம். நல்லா பொன்னிறமாக வரணும். இது வந்து மிளகாயோ அல்லது கடுகு உளுந்தம் பருப்போ கருகாமல் பார்த்துக்கோங்க. கருகுச்சுன்னா நம்மளுக்கு இந்த இது நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால அடுத்தது நான் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரியோ சின்ன வெங்காயம் ஏதோ நம்ம சாய்ஸ் தான் அது. அதையும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இது நல்லா வதங்கணும். ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களோ அந்த பதத்துக்கு வரணும். நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த பொரியலை வந்து சாதம், இட்லி, தோசை கூட நம்ம சொ தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு பருப்பு குழம்பு அல்லது குருமா, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் காம்பினேஷனாக நம்ம வந்து இதை வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்குவோம். இதையும் நல்லா பாருங்கள், இந்த கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கணும். அடுத்தது தக்காளியும் நல்லா மசியணும். இதுதான் கரெக்டான பக்குவம். அடுத்தது நறுக்கி வச்சுருக்க நம்ம முருங்கைக்காயை சேர்த்துக்குவோம். நம்ம பெருசாவோ குட்டியாவோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை வெட்டி போட்டுக்கோங்க முருங்கைக்காயை. அதை வெட்டி நம்ம போட்டு இதெல்லாம் கொஞ்சம் தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம வந்து வேக விட்டுருவோம். இதை தண்ணி தேவைக்கேற்ப ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வேக விட்டுக்கோங்க. நல்லா வந்து முருங்கைக்காய் நல்லா வேகணும். அரை பக்குவத்துக்கெலாம் வேக வைக்கக்கூடாது, நல்லா வேகணும். இப்போ நம்ம வந்து மூடி போட்டதில் கொதிச்சு வேகுதான்னு பார்த்துட்டு நம்ம ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டோன்னே நம்ம அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். அடுத்தது வந்து மல்லிப்பொடி, மல்லிப்பொடியும் சேர்த்துக்குவோம். மல்லி தனி மல்லிப்பொடி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குழம்பு மல்லிப்பொடி இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் நம்ம இதோட சேர்த்துக்குவோம். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதை நம்ம சேர்ந்து செய்கிறனால. இதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஏழு எட்டு முருங்கைக்காய்க்குள்ள மசாலா. ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், அதையும் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நம்ம வந்து நல்லா பவுட்ரு பேஸ்ட்டாக அதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு அடுத்து ஒரு அரை மூடி சின்ன தேங்காய் அரை மூடி இருந்தால் அதையும் சேர்த்துக்குவோங்க. அடுத்தது வந்து பூண்டு பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் சேர்த்துக்கோங்க. இது முருங்கைக்காய் கொஞ்சம் வாயு பிடிக்குங்கிறனால நம்ம பூண்டையும் இதில் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மசாலா அம்புட்டையும் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மசாலாவை நம்ம அடித்து எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா கொதித்து எனக்கு வேகுது முருங்கைக்காய். அடுத்தது நம்ம அ அரைச்ச விழுது எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நல்லா முருங்கைக்காய் எனக்கு அரை பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இது வேகும் போதே ஒரு ஸ்மெல்லு வரும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதை வந்து இந்த இதை வந்து நம்ம வந்து குழம்புக்கு அப்படியே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன் ஆகும். மறக்காமல் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நம்ம சாதத்துலேயும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சாதத்துக்கும் சைடிஷாகவும் தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டான சுவையான சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் பொரியல் அண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends.